இந்த பணத்தை கையில பிடிச்சி கொஞ்சம் தள்ளி வச்சு யோசிச்சு பார்த்தா, அடேங்கப்பா, இந்த பணத்துக்கு எவ்வளோ பேர்கள்! கோயில் உண்டியல்ல போட்டா அது காணிக்கை, யாசிப்பவருக்கு கொடுத்தா அது பிச்சை, அர்ச்சகருக்கு கொடுத்தா அது தட்சணை, கல்வி கூடத்துக்கு கொடுத்தா அது கட்டணம், திருமணத்துக்கு கொடுத்தா அது வரதட்சணை, திருமண விலக்கில் கொடுத்தா அது ஜீவனாம்சம், விபத்தில் இறந்தவருக்கு கொடுத்தா அது நஷ்டீடு, ஏழைகள் கேட்டு கொடுத்தா அது தர்மம், நாமாக விரும்பி கொடுத்தா அது தானம், திருமண வீடுகளில் கொடுத்தா அது மொய், திருப்பி தரணும் என கொடுத்தா அது கடன், திருப்பி தர வேண்டாம் என இலவசமா கொடுத்தா அது அன்பளிப்பு, விருப்பத்துடன் கொடுத்தா அது நன்கொடை, நீதிமன்றத்தில் கொடுத்தா அது அபராதம், அரசுக்கு கொடுத்தா அது வரி, பொது தர்ம நிறுவனங்களுக்கு கொடுத்தா அது நிதி, செய்த வேலைக்கு கிடைத்தால் அது சம்பளம், தினமும் கிடைத்தால் அது கூலி, பணி ஓய்வு பெற்ற பிறகு கிடைத்தால் அது ஓய்வூதியம், சட்டத்துக்கு எதிராக கொடுத்தா அது லஞ்சம், கடன் வாங்கினால் அந்த தொகை அசல், திருப்பி தரும்போது சேர்த்து கொடுத்தால் அது வட்டி, தொழில் தொடங்கும் போது செலுத்தினால் அது முதலீடு, தொழிலில் கிடைத்தால் அது இலாபம், குருவுக்கு கொடுத்தால் அது குருதட்சணை, ஹோட்டலில் கொடுத்தால் அது டிப்ஸ். இவ்வளவு பெயர்களில் கைமாறும் இந்த பணம் மனித வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் ஒரு முகம் மாறி நிற்கிறது. ஆனா நினைச்சு பாருங்க, இந்த பணத்திற்கு மாற்றாக வேறொன்னும் இப்ப பூமியில் இல்லை. இவ்வளவு பெயர்களில் வாழும் இந்த பணம் மனிதனின் ஒவ்வொரு செயலுக்கும் சாட்சி. அதை நல்ல வழியில் செலவிட்டால் அது தர்மம், தவறான வழியில் சென்றால் அது பாவம். அதனாலதான் சொல்றாங்க, பணம் கையில் இருக்கணும், மனசுக்குள்ள இல்லாம இருக்கணும். பணம் நம்மை ஆளக்கூடாது, நாம் தான் பணத்தை ஆளணும். யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையிலே பணம் எத்தனை பேர்கள்ல நடிக்குது?